ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். அதே நேரத்தில் இதை வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வேறு சைட் டிஷ்ஷே தேவைப்படாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு துண்டு பட்டை கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு சீரகம் பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி வெங்காயம் இதையெல்லாம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சால்ட் சேர்த்துருக்கேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை நம்ம அரைச்சிட்டு செய்கிறப்போ நார்மலாக செய்கிற தக்காளி சாதத்தை விட இதை வந்து குயிக்காகவே செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க விடலாம். நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசம் போயிட்டு நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே half tablespoon garam masala add பண்ணிவிட்டு இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இதை நான் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போனதும் நான் ஒரு பவுலில் வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சாதம் தான். நீங்கள் இதுக்கு பதில் பாஸ்மதி ரைஸில் கூட இதை ட்ரை பண்ணலாம். வடித்த சாதம் சேர்த்துட்டு இந்த தக்காளி மசாலா எல்லாமே வந்து இந்த ரைஸோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கலரி எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலரி விட்டதும் நம்மளுடைய தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்து பாருங்கள். சைட் டிஷ்ஷே இல்லாமல் டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். வேணும்னா இது கூட பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.